வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு புதுடில்லியில் இந்தியா டுடே ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டில் காணொலி வாயிலாக அமெரிக்காவுடைய வர்த்தகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹோவார்ட் லுட்விக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, அமெரிக்காவிடமிருந்து அதிக அளவிலான ஆயுதங்களை இந்தியா வாங்க வேண்டும், அது உங்களுக்கு தேவை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அதை கண்டிப்பாக இந்தியா வாங்கியே தீர வேண்டும் அப்படிங்கிறத அவர் மிரட்டுற விதத்தில் பேசியிருக்கக்கூடிய காட்சி அங்கே பதிவானது. உங்களுக்கு நல்லா தெரியும், சமீபத்தில் ட்ரம்பை சந்திப்பதற்கு மோடி அவர்கள் சென்றிருந்தார். சென்ற இடத்துல என்ன நடந்ததுன்னா பல்வேறு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. குறிப்பாக அதில் என்ன அப்படின்னா, அதிகமான போர் விமானங்கள், அதே மாதிரி இராணுவ உபகரணங்களை வந்து கூடுதலாக வாங்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தத்தில் மோடி கையெழுத்து போட்டு வந்தார் அப்படின்னு இங்குள்ள ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டின. அவர் ஒப்பந்தம் போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலன் மஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், உங்களுக்கெல்லாம் தெரியும் யார் அப்படின்னு. இந்த எலன் மஸ்க் என்ன சொன்னார்னா, இன்றைக்கு இந்தியாவிற்கு அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதாரணமானவை, நினைத்தது மாதிரியெல்லாம் வேலை செய்யக்கூடியதில்லை, ரொம்ப கனமானது, எளிதில் கொண்டு போக முடியாது, இப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்தார் அப்படிங்கிறது தெரியும். அது தொடர்பாக பாஜக காரன் எவனுமே அதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்னைக்கு வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் பேசலை அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து மோடி இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிறார் இல்லையா? இந்த நேரத்தில் அமெரிக்கா மிரட்டி உனக்கு அது தேவை இருக்க இல்லைங்கிறதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, ஆனால் நீ எங்கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கித்தான் ஆகணும்னு சர்வசாதாரணமாக ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அதை ஏன் மோடி வேடிக்கை பார்க்கணும்? ஏன் அமித்ஷா வேடிக்கை பார்க்கணும்? ஐம்பத்தாறு இன்ச்சு மோடியும் அரசியல் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லக்கூடிய அமித்ஷாவும் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க? வேடிக்கை பார்ப்பதுக்கு தான் இவருடைய வேலையா? இப்போ தேசபக்திங்கிறது என்னது? இல்லை, இந்த கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது வரும் இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு கூடுதலான செய்தியை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமான ஆயுதங்களை வாங்கி கொண்டிருக்கிறது. கடந்த இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்தால் இந்தியா அப்படிங்கிறது இந்த நம்முடைய நாடு ஏராளமான ஆயுதங்களை வாங்கி கொண்டிருப்பது. இப்படி ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறத உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிரான்ஸ் இங்கிலாந்துகிட்ட இருந்தும் நம்ம வந்து வாங்குறோம். அப்படி வாங்கக்கூடிய உபகரணங்கள் எல்லாமே முட்டாள்தனமாக இருக்கிறது. அவங்கள்ட்ட இருந்து வாங்குறது ரொம்ப முட்டாள்தனம். அதே மாதிரி அவர்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்கள் திறன் இல்லை, அதுலேருந்து வெறும் சத்தம் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்திருக்கிறார். அந்த காணொலியிலேயே இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் எந்த ஊடகங்களும் வெளியே சொல்லலை பாருங்க. சர்வசாதாரணமாக ஒரு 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 காணொலியில் ஒருத்தர் வர்றாரு, அவர் இவன் மோடியை கிண்டல் பண்றது அமித்ஷாவை கிண்டல் பண்றது அப்படிங்கிறது இல்லை, நம்முடைய இந்திய நாட்டையே அவன் கிண்டல் பண்றான், இந்தியாவையே அவன் வந்து மிரட்டுறது மாதிரி தானே.
இல்லையா? அப்படித்தானே இதனுடைய பொருள். நீ அவன்றது வாங்காத, இவன்றது வாங்காத, உனக்கு தேவை இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ என்றது வாங்கி தான் ஆகணும். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் வந்து இதே மாதிரியான உபகரணங்களை இந்தியா வாங்குது. பிரான்ஸ்கிட்ட இருந்து முப்பத்தி மூணு சதவீதத்திற்கு பக்கத்தில் வாங்குறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் இங்கிலாந்துலேருந்து வாங்குறாங்க. ஒரு பதினாறு சதவீதம் தான் அமெரிக்காவிட்டிருந்து வாங்குறாங்க. இதை அதிகப்படுத்தணும்னு சொல்கிறான் அமெரிக்காரன். என்ன சொல்கிறான்னா, நீ அதையெல்லாம் கட் பண்ணு, நாங்கள் கொடுக்குறத வாங்கு, அது நல்லா இருக்குது மோசமாக இருக்குது அதெல்லாம் முக்கியமானதே இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பிரான்ஸ்கிட்ட இருந்து ராஃபேல் விமானங்கள், அதில் கூட மோடி ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த ராஃபேல் விமானங்கள் வாங்கக்கூடிய விஷயத்தில் கூட அமெரிக்கா பல முறை அன்னைக்கு முயற்சி பண்ணி தோத்துது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதன் பிறகு தான் ராஃபேல் விமானங்களை பிரான்ஸ்கிட்ட இருந்து இந்தியா வாங்கியது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இப்போ என்ன அப்படின்னா, ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு விற்பனையாகாத இராணுவ தளங்களை பல்வேறு நாடுகளின் மீது திணிச்சிட்டு இருக்கிறான். நீ இதை வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு தெரியுது, நேற்றைக்கு கூட நான் ஒரு ஊடக ஒரு பத்திரிகையில் படித்தேன் அப்படின்னா, உலகத்திலேயே மற்ற நாடுகளிலிருந்து அதிகமாக இராணுவ தளவாடங்களையும் இராணுவ உபகரணங்களையும் வாங்கக்கூடிய, அதாவது ஆயுதங்களை இறக்குமதி செய்யக்கூடிய இரண்டாவது நாடு இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு தகவல் நேற்றைய ஊடகங்களில் ஒன்று வந்திருக்கு. இப்போ ஆனால் ஒரு பக்கம் ஒரு பக்கம் நம்ம வந்து ஆயுதங்களை இந்த மாதிரி குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் என்ன, சீனாவுக்கிட்ட வந்து பல ஆயிரம் ஏக்கர் நிலப்பகுதியை பறி கொடுத்தோம்னு செய்தி வருது. காஷ்மீரில் பல ஆயிரம் ஏக்கர் பகுதியை பறி கொடுத்தோம்னு வருது. அப்போ அமெரிக்கா காண்டிருந்து வாங்கின ஆயுதங்கள் எல்லாம் செ செல்லாத ஆயுதங்களா, இது செல்லுபடியாத ஆயுதங்களா? இன்னொரு கா இன்னொரு விஷயத்தை நீங்கள் இதில் புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குகிற உபகரணங்களோ இராணுவ தளவாடங்களோ எதுவானா இருக்கட்டும், போர் விமானங்களோ என்ன வேணாலும் இருக்கட்டும், அது சில ஒப்பந்தங்களை போடுவோம். அதை நீ எங்கே பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும், இதெல்லாம் நீ ஒத்துக்கிட்டு தான் அதெல்லாம் வாங்க முடியும். அப்போ ஒரு விஷயத்தை வாங்குறான்னா இங்கே நம்ம வச்சுக்கிட்டு வந்து ரொம்ப காலம் கழித்து அதை எடுத்து ஏதாவது ஒர்க் ஆகலைனாலும் நம்ம எதுவும் ஒன்றும் ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அமெரிக்காரனுடைய அமெரிக்கானுடைய ஒப்பந்தமே எல்லா நாடுகளுடைய ஒப்பந்தமே இதுதான். ஏன்னா அமெரிக்கானுடைய டிசைனே இப்படி தான். அவன் மற்றவனுடைய உழைப்பில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவன். அவன் வந்து இன்றைக்கி இந்தியாவை மிரட்டுறான். உடனே மோடி சொல்ல வேண்டாமா, கிளம்பி போடா அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா? அமித்ஷா சொல்லணுமா வேண்டாமா? யாரா நீ இப்படி பேசுகிற, மிரட்டுற மாதிரி பேசுகிற, நீ பேசு, எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட ஆயுதங்கள் இருக்குது, இராணுவ உபகரணங்கள் இருக்குது, நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லு. உங்களுக்கு தேவை இருந்தால் வாங்குங்கன்னு சொல்கிறான். உனக்கு தேவை இருந்தாலும் இல்லைனாலும் நீ என்கிட்ட தான் வாங்கணும், நீ ரஷ்யாட்டிருந்து வாங்கக்கூடாது, பிரான்ஸ்கிட்ட வாங்குறது, அவன்கிட்ட இருந்து வாங்குறது, என்கிட்ட இருந்து மட்டும்தான் வாங்கணும்னு நீ சொல்கிற அப்படின்னா இது என்னடா பொழப்புது அப்படின்னு கேட்கணுமா? அமித்ஷா முகத்தை பார்த்து கேட்கணுமா? இல்லை ஆர்எஸ்எஸ் காரனாவது மோகன் பாகவதாவது வந்து செய்தியாளர் சந்திப்பில் எப்படிடா நீ பேசுவ கேட்கணுமா வேண்டாமா? இப்போ யோகி வந்து டார்பா போட்டுக்கிட்டு வந்து மசூதியெல்லாம் மூடுற வேலையில் இருக்கிறாரு. அந்த வேலையை விட்டுட்டு டே நீ யார்ரா எங்களோட இந்தியாவில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுறதுக்கு அப்படின்னு யோகி கேட்கணும். இதெல்லாம் வந்து ஒரு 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 வீரமான விஷயம்னு சொல்லலாம். ஆனால் பேச்சை மூச்சை காணோம், எந்த பேச்சையும் மூச்சையும் காணோம். இப்போ மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த இந்த அமெரிக்காவினுடைய இந்த சர்வாதிகார போக்குக்கு சரணடைந்திருக்கிறது மோடி, பாஜக, ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறதா இதன் மூலமாக உண்மையாகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.